இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, இலங்கையின் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரியா பதவியேற்றிருக்கிறார். அது குறித்தான காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் திசநாயக்கவின் NPP கூட்டணி 159 தொகுதிகளை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது இலங்கையின் பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்றுக் கொண்டிருக்கின்றார். இந்நிலையில் புதிய நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டமானது வருகிற 21ஆம் தேதியன்று நடைபெற இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சியின் புதிய அமைச்சரவையும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இலங்கையின் பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்றிருக்கின்றார். இந்நிலையில் நிதி, பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் துறை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் வசம் இருக்கின்றது. புதிய நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டமானது வருகிற 21ஆம் தேதியன்று நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சியின் புதிய அமைச்சரவையானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் நிதி, பாதுகாப்பு, டிஜிட்டல் துறை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் வசம் இருக்கின்றது. மேலும் கல்வி, தொழிற்கல்வி, உயர்கல்வித்துறையை பிரதமர் ஹரிணி அமரசூரியா வசம் இருக்கின்றது. மேலும் வெளியுறவுத்துறை, சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹேரத் பதவியேற்றுக் கொண்டிருக்கின்றார். பொது நிர்வாகத்துறை அமைச்சராக கலாநிதி சந்தன பதவியேற்று இருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இலங்கையின் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்றிருக்கின்றார். இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் புதிய பிரதமராக அவர் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் NPP கூட்டணியானது 159 தொகுதிகளை கைப்பற்றி அமோக வெற்றியை பெற்றிருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது இலங்கையின் பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்றிருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது இலங்கையின் பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்றிருக்கின்றார். மேலும் புதிய அமைச்சரவையும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. இலங்கையில் கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி சார்பில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக அதிபராக வெற்றி பெற்று பொறுப்பேற்றிருந்தார். அந்த சமயத்தில் இலங்கை நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் அதிபர் தலைமையில் இயங்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே இருந்த காரணத்தினால் அந்த பாராளுமன்றத்தை கலைத்து உத்தரவு பிறப்பித்திருந்தார். அப்போது இடைக்கால பிரதமராக பெண் நாடாளுமன்ற உறுப்பினராக தற்போது பிரதமராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஹரிணி அமரசூரியாவே இடைக்கால பிரதமராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். 225 இடங்களை கொண்ட இலங்கை பாராளுமன்றத்திற்கு கடந்த வியாழக்கிழமை தேர்தல் நடைபெற்றிருந்தது. அதன் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் மொத்தமாக இருக்கக்கூடிய 225 தொகுதிகளில் 159 இடங்களை தேசிய மக்கள் சக்தி கூட்டணி கைப்பற்றி வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை படைத்திருந்தது. அதிலும் கூட பதிவான மொத்த வாக்குகளில் மூன்றில் இரண்டு பங்குகளையும் தொகுதிகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியிருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இலங்கையினுடைய புதிய பிரதமர் மற்றும் மந்திரி சபையை அதிபர் திசநாயக இன்று நியமித்து அதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். அவர்கள் பொறுப்பேற்கக்கூடிய நிகழ்வும் தற்போது நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதி அந்த நாட்டினுடைய அதிபராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக ஆட்சியினுடைய புதிய அமைச்சரவையை சற்று நேரத்திற்கு முன்னதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து பதவியேற்கக்கூடிய நிகழ்வுகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிதி, பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் அமைச்சராக தற்போது அதிபராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக பதவியேற்றிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இலங்கையினுடைய புதிய பிரதமராக ஏற்கனவே இடைக்கால பிரதமராக பதவியேற்றிருந்த கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவியேற்றிருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக அவருக்கு கல்வி, தொழிற்கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டிருக்கிறது. வெளி விவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹேரத் பதவியேற்றிருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக 25 அமைச்சர்கள் தங்களுடைய பதவி பிரமாணம் செய்து வரக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இடைக்கால பிரதமராக நியமிக்கப்பட்டிருந்த ஹரிணி அமரசூரியாவே மீண்டும் புதிய பிரதமராக தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக புதிய பாராளுமன்றத்தினுடைய முதல் கூட்டத்தொடர் வரக்கூடிய 21ஆம் தேதி தொடங்கும் எனவும் அப்போது அதிபர் திசநாயக தன்னுடைய அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 225 உறுப்பினர்களை கொண்ட புதிய பாராளுமன்றத்தில் 150க்கும் மேற்பட்ட புதிய முகங்களுக்கான நவம்பர் 25, 26 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் புதிய எம்பிக்களுக்கான அறிமுக கூட்டமும் நடைபெற இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக ஹரிணி அமரசூரிய இலங்கை திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் சமூக அறிவியல் பிரிவில் விரிவுரையாக பணியாற்றியிருக்கிறார். மேலும் நாடாளுமன்றத்தில் பல்வேறு துறைகள் மற்றும் பல்வேறு குழுக்களுக்கு தலைவராகவும் பதவியேற்கக்கூடிய ஹரிணி அமரசூரிய இலங்கையினுடைய புதிய பிரதமராக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டு அவருக்கு அதிபர் திசநாயக முன்னிலையில் பதவி பிரமாணமும் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.